Vs Fam channel, VS Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மழைக்காலம் வந்துடுது. இந்த மழைக்காலத்துக்கு தகுந்த குழம்பு என்ன குழம்பு வைக்கலான்றத யோசித்து இன்றைக்கி மிளகு குழம்பு வைக்கிறதுக்காக எல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். வாங்க, இன்றைக்கி மிளகு குழம்பு வைக்க என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம். மிளகு ஒரு 1.5 ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, காயம் ஒரு ரெண்டு துண்டு மூணு துண்டு காயம், பெருங்காயம். இதை வறுத்துக்கலாம். ஜீரகம், பெருங்காயம், மிளகு எல்லாமே வறுபட்டு போச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து இப்போ இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டு அதிலே போட்டுடலாம். இப்போ இதை இப்படி வச்சிடலாம். இப்போ ஏற்கனவே நான் உருளைக்கிழங்கு சிப்ஸு போட்டு வச்சுருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு தான் அந்த மிளகு குழம்புக்கு நம்ம வந்து சைடிஷாக எடுத்துக்க போகிறோம். அதனால் இதை போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு காரம் உப்புலாம் இன்னும் போடலை, அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிட்டோம். இப்போ நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கு இப்போ கொஞ்சமாக ஜீரகம், இப்போது ஒரு 20 பல்லு பூண்டு இருக்கும் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 30 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பூண்டை போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணுங்க. ஒரு அளவுக்கு தான், நல்லா வதங்க வேணாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிட்டு இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி, மீடியம் தக்காளி. இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, கல் உப்பு தாங்க போடுறேன். சால்ட்டுலாம் ஏதோ ஒரு எமர்ஜென்சி தான் போட்டுக்கணும். எல்லாத்துக்குமே நம்ம அந்த சால்ட்டை போடவே கூடாது. தூள் உப்பை எடுக்கவே கூடாதுங்க. இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள். இப்போ குழம்பு தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் போடுவாங்க. நான் வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். அதில் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நான் வீட்டு மிளகாத்தூளே போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம்லாம் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி போட்டுக்கணும். இல்லை காரம்லாம் சாப்பிடுவோம் நாங்கள் நிறையானா நீங்கள் பட்டை மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு அப்போ அதுவும் கூட வீட்டு மிளகாத்தூளை போட்டுக்கோங்க. வாசனை போயிடுதுங்க மிளகாத்தூள். இப்போ நம்ம புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதிச்சதுன்னா நம்ம மிளகை மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாம். இப்போ காய் இதில் போட்டுக்கிற தக்காளி, வெங்காயம் எல்லாமே கலந்து குழஞ்சி வெந்துடுதுங்க. இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வெந்துடுது பாருங்கள். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும், நம்ம இந்த தூள், மிளகு, ஜீரகம், பெருங்காயம், கறிவேப்பிலை நுணுக்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள், இதை போட்டுக்கலாம். மழை நாளில் சளி, இருமல் எதுவுமே வராது நம்மளுக்கு. இதை நம்ம 2 நாளைக்கு கூட சேவ் பண்ணி வச்சுன்னு சாப்பிட்லாம். இப்போ சாதம், உருளைக்கிழங்கு சிப்ஸு, இப்போது மிளகு குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. மிளகு குழம்பு, இந்த வத்தை இது மாதிரி, இந்த சிப்ஸை இது மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கடையில் வாங்குறத விட இது மாதிரி போட்டு எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா சூப்பராக போட்டு எடுத்து பிள்ளைங்களுக்கு இது எல்லாமே கலந்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து வச்சுக்க வேண்டியது தான். இப்போ இந்த மழை நாளுக்கு தகுந்த குழம்பு வச்சாச்சு. இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.